الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. هل في ذلك قسم لذي حجر. وقال تعالى: إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நம் அவர்களுக்கு நல்ல பல சந்தர்ப்பங்களை வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். மனிதன் எப்படியாவது அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நல்ல சூழ்நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்து, மனிதன் அப்படிப்பட்ட காலத்திலேயாவது என்னை அதிகம் நெருங்கி என்னுடைய பிரியத்திற்குரிய மனிதனாக மாற வேண்டும் என்பதற்காக பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் மனிதனுக்கு கொடுக்கின்றான். அதில் ஒன்று, ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்தோம். அது மிக சிறப்பிற்குரிய மாதம். அந்த மாதத்தை அடைந்து அதிலே நல்ல அமல்களை செய்து இறை நெருக்கத்தை அடைந்தோம். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய மாதங்களை நம்மவர்களுக்கு கொடுத்து அதிலே ஹாஜிகளை எல்லாம் அங்கு வரும்படி அல்லாஹ் ஏற்பாடு செய்தார். அதனுடைய தொடரில் ஹஜ்ஜுடைய மாதமாகிய அந்த தொடர் வந்து கொண்டே இருக்கின்றது. இறுதியாக துல்ஹஜ் மாதத்தை அடைய நாம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய இரவு பிறை பார்க்கப்பட வாய்ப்பு இருக்குகின்றது. துல்ஹஜ் பிறை ஒன்றாக இருக்கலாம். அது காதி உலமாக்களால் முடிவு செய்யப்படக்கூடிய விஷயம்.
இந்த துல்ஹஜ் மாதம் நம்மை நெருங்கிவிட்டது. பிறை இன்று இரவு பார்த்துவிட்டால் நாளைய தினம் துல்ஹஜ்ஜாக இருக்கும். அந்த துல்ஹஜ் மாதத்தை பற்றி ஏராளமான சிறப்புகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது வல் ஃபஜ்ர் சூராவிலே கூறுகின்றான், வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக. அதிகாலை என்று சொன்னால் சில விளக்க உரையாளர்கள் பொதுவாக எல்லா நாளுடைய அதிகாலை அதை சத்தியமிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். சில உலமாக்களுடைய கருத்து துல்ஹஜ் பிறை 10 அன்றுடைய சுபுஹு என்று சிலர் கூறுகின்றார்கள். வலயாலின் ஆஷர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான். 10 இரவின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு விஷயம் மகத்தானது, கண்ணியமானது என்பதை காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு சொல்ற வழமை இருக்கின்றது. தன்னுடைய கண்ணியத்தை உயர்த்தி காட்டுவதற்காக, விளங்க வைப்பதற்காக சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த அடிப்படையில் வலயாலின் ஆஷர், 10 இரவின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த 10 இரவுகள் என்ன என்பதை பற்றி ஹதீஸிலே நமக்கு மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. குர்ஆனிலே சொல்லப்படவில்லை. குர்ஆனிலே 10 இரவு என்று மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஹதீஸிலே அதற்கு விளக்கமாக சொல்கின்றார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் இரவிலிருந்து 10 இரவுகள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 இரவை சத்தியமிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். இதிலே நமக்கு விளங்கலாம் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள் எவ்வளவு மகிமையானது என்ற விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ளலாம். மீண்டும் கூறுகின்றான், வஷ்ஷஃப, இரற்றைப்படையான இரவின் மீது சத்தியமாக. அதற்கு விளக்கம் கூறுகின்றார்கள், துல்ஹஜ் மாதத்துடைய 10ஆம் நாள் அந்த இரவின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். மீண்டும் வலியுறுத்துவதற்காக வல் வத்ர், ஒற்றைப்படையான இரவின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் கூறுகின்றார். இதற்கு விளக்கம் முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகின்றார்கள், அரஃபாவுடைய நாள் அது 9வது நாள், அந்த இரவுதான் நோக்கம் என்பதாக கூறுகின்றார்கள். ஆக மொத்தத்தில் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மிக மிக சிறப்பிற்குரியது. அதனுடைய இரவுகள் மிக மிக கண்ணியத்திற்குரிய இரவுகள். அந்த நாட்களை பற்றி, அந்த இரவுகளை பற்றி ஏராளமான சிறப்புகள் ஹதீஸிலே வந்திருக்கின்றன. துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளிலும் யார் நோன்பு பிடிக்கின்றார்களோ ஒரு நோன்புக்கு ஒரு வருஷம் நோன்பு பிடிச்ச நன்மை கிடைக்கும் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. ஒரு நோன்புக்கு ஒரு வருஷம் நோன்பு பிடிச்ச நன்மை, எவ்வளவு பெரிய வாக்கியம்! ஹதீஸ்ல இதனுடைய சிறப்பு வருகின்றது. அல்லாஹ்விடத்திலே சிறந்த நாள், அல்லாஹ்விடத்திலே மிகவும் அமல் செய்யப்படக்கூடிய நாளிலே சிறந்த நாள் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள்ல செய்யப்படக்கூடிய அமல் அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது, மற்ற எல்லா நாட்கள்ல செய்வதை விட என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். உலமாக்கள் கூறுகின்றார்கள், 2 பத்துகள் இருக்கின்றது வாழ்க்கையில. ஒன்று ரமலானுடைய கடைசி 10, அது எவ்வளவு சிறப்பிற்குரியதோ அதே போன்றுதான் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களும் சிறப்புக்குரியது. நாம் ரமலானுடைய கடைசி 10னுடைய இரவுடைய சிறப்புகளை நாம் வழங்கினோம், அமல் செய்தோம். அதே போன்றுதான் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாளுடைய சிறப்புகளை வழங்கி அதிகமாக அமல்களில் ஈடுபட வேண்டும். நாளைய தினம் பிறவை பார்க்கப்பட்டு விடுமையானால் இன்று இரவிலிருந்து நம்முடைய அமல்களை ஆரம்பிச்சோம். எப்படி ரமலானுடைய கடைசி 10 வந்துவிட்டால் இஅ்திகாஃபுகளும் அதிகமாக வணக்க வழிபாடுகளும் எப்படி நிரம்பி காணப்படுகின்றதோ இதே போன்றுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களையும் நல்ல நல்ல வணக்க வழிபாடுகளை நம்மளை ஈடுபடுத்தும். அல்லாஹ் தஆலா இந்த முதல் 10ல ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஏன் இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10க்கு இவ்வளவு சிறப்பு?
என்று உலமாக்கல்ல மிக தலை சிறந்த ஆலிம் புகாரி கிதாபினுடைய சஹீஹ் புகாரியுடைய விளக்க உரை ஃபத்ஹுல் பாரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிதாபை எழுதிய இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாளுடைய சிறப்புக்கு காரணம், அந்த முதல் 10 நாளிலே அமல்களுடைய எல்லா அமல்களும் அந்த முதல் 10லே ஒன்று சேருகின்றது. ஷரியத்தினுடைய பிரதான அமல்கள் எல்லாம் ஒரு சேர ஒன்று சேரக்கூடிய நாட்களாக அந்த முதல் 10 இருக்கின்றது. அதுல என்ன இருக்கின்றது? முதல் 10 நாளிலே, முதல் 10 நாள்ல 8 அன்றைக்கு ஒரு பேரு யௌமு தர்வியா. துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10ல அந்த பிற 8க்கு யௌமு தர்வியா என்று சொல்லப்படும். அதற்கு பிறகு 9வது நாளுக்கு யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள் என்று சொல்லப்படும். அதற்கு பிறகு ஹஜ் பெருநாளைக்கு 10ஆம் நாளுக்கு யௌமு நஹர் என்று சொல்லப்படும், குர்பானி கொடுக்கப்படக்கூடிய இரவு நாள் என்று சொல்லப்படும். யௌமு தர்வியா 8ஆம் நாள், 9வது நாளுக்கு யௌமு அரஃபா, 10ஆம் நாளுக்கு யௌமு நஹர், 11, 12, 13 இந்த 3 நாளைக்கு மையாமு தஷ்ரீக் என்று மிகவும் சிறப்பு வாய்ந்த பெயர்கள் இதில் இருக்கின்றன. காரணம், எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு பத்தாக இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் ஹஜ்ஜுடைய அமல்ல ஈடுபட்டிருப்பார்கள். யௌமு தர்வியா என்று சொல்லப்படக்கூடிய 8 அன்று ஹஜ்ஜுடைய அமலை மினாவுக்கு செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். ஹஜ்ஜுடைய அமலை ஆரம்பிக்கக்கூடிய நாள் பிற 8, பிறகு 9ல அரஃபாவுடைய நாளில் அவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாள், பிறகு 10ல அவர்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய நாள், கல்லெறியக்கூடிய நாள். ஆக இந்த அவர்கள் உடைய எல்லா அமலும் இந்த முதல் 10லே ஒன்று சேரும். ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் உதுஹியாவுடைய அமல்கள் இருக்கு. அதற்காகத்தான் ஒரு நாள் நோன்பு பிடித்தால் ஒரு வருஷம் நோன்பு பிடிச்ச நன்மை இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல வருகின்றது, துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒவ்வொரு இரவும் 10 நாளுடைய இரவுல இபாதத் செய்வது லைலத்துல் கத்ர்ல இபாதத் செய்த நன்மை கிடைக்கின்றதாக. துல்ஹஜ் பிறை 1லிருந்து 10 வரையிலும் உள்ள ஒவ்வொரு இரவிலும் இபாதத் செய்வது லைலத்துல் கத்ர்ல இபாதத் செய்த நன்மை கிடைக்கின்றதாகும். ஒரு நோன்பு நோற்பது ஒரு வருஷம் நோன்பு பிடிச்ச நன்மை கிடைக்கும். 8 நாளைக்குள்ள சிறப்பு. இனி 9வது நாள் அரஃபாவுடைய நாள் வந்து விடுமையானால் அதற்கு 2 சிறப்பு இருக்கிறது. ஒன்று, சென்ற ஒரு ஆண்டுடைய பாவம் மன்னிக்கப்படும்.
வரக்கூடிய ஒரு ஆண்டினுடைய பாவம் மன்னிக்கப்படும். அரஃபாவுடைய ஒரு நோன்பு பிடிப்பதற்கு இரண்டு சிறப்புகள் இருக்கின்றன. ஒன்று, சென்ற ஆண்டினுடைய பாவம் மன்னிக்கப்படுகின்றது, வரக்கூடிய ஆண்டுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. இப்படியாக 9வது நாள் அரஃபாவுடைய நாள்ல இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது நோன்பு பிடிக்கிறது. 8 நோன்பு பிடிப்பதுல ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு ஆண்டு நோன்பு பிடிச்ச நன்மை. பிறகு அரஃபாவுடைய நோன்பு பிடிப்பதில் அதற்கு மேலும் சிறப்புகள் கூடுகின்றது. அதற்கு பிறகு யௌமுன் நஹர் வருகின்றது, குர்பானியுடைய அந்த நாட்கள் வருகின்றது. இந்த நாட்களிலெல்லாம் நாம் அதிகமாக அமல்களில் ஈடுபடணும். அமல்கள் என்ன? ஒரு உறுதி வைக்கணும். இந்த துல்காதா முடிய போதும், துல்ஹஜ் ஆரம்பிப்பதற்கு முன்னாலே நாம் முடிவு செய்யணும். இந்த முதல் 10லே நான் என்னுடைய அமலை அதிகப்படுத்துவேன். எப்படி ரமலானுடைய கடைசி 10லே நான் என்னுடைய அமலை அதிகப்படுத்தினேனோ அதே போன்று துல்ஹஜ்ஜுடைய முதல் 10லே நான் அமலை அதிகப்படுத்துவேன். அதிகமா தொழுகையில ஈடுபடணும், நஃபில் தொழுகையில ஈடுபடணும், அதிகமா குர்ஆன் ஓதுவதில் ஈடுபடணும். ஒரு நாளைக்கு 3 ஜுசு ஓதினால் இந்த முதல் 10 நாள்ல ஒரு குர்ஆன் முடிச்சிடலாம். ரமலான்ல போட்டி போட்டு குர்ஆன் முடிச்சோம். அதே மாதிரி துல்ஹஜ்ஜுடைய முதல் 10லையும் குர்ஆனை முடிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை உண்டாகும். ஒரு நாளைக்கு 3 ஜுசு, அந்த 10 நாள்ல 30 ஜுசு ஓதி முடிச்சிடலாம். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடைஞ்சிடலாம். இது மாதிரி நல்ல அமல்கள், தஸ்பீர்கள் செய்யணும், திக்ர்கள் செய்யணும். ஹதீஸ்ல வருகின்றது, துல்ஹஜ்ஜுடைய முதல் நாள் வந்துவிடுமையானால் அதிலே அதிகமாக அமல்கள்ல ஈடுபடுங்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன தஹ்லீல் வத்தக்பீர் வத்தஹ்மீத். அந்த முதல் 10லே அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்கள். முதல் நாளிலிருந்தே நாம் தக்பீர் ஓதணும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சஹாபிகளை பற்றி வரலாறுல வருகின்றது, அவர்கள் கடை வீதிக்கு சென்றால் சப்தமிட்டு தக்பீர் சொல்வார்கள். எப்போ? பிறை ஒன்னிலிருந்தே, துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்தே தக்பீர் சொல்வார்கள் கடை வீதிக்கு சென்றால். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய வழமையும் அதுதான், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வழமையும் அதுதான். துல்ஹஜ் பிறை ஒன்று வந்து விடுமையானால் கடை வீதிக்கு சென்றாலும் அவர்கள் தக்பீர் சொல்வார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. அதெல்லாம் நாம் நம்முடைய நடைமுறையில் இல்லாமல் ஆயிடுச்சு. தக்பீர் சொல்லணும்.
அதிகம் வலியுறுத்தப்பட்ட தக்பீர் பிறை அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய நாள் சுபுகிலிருந்து ஐயாமுத்த ஷரியத்துடைய அசர் வரையிலும் நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சொல்லக்கூடிய தக்பீர் வேற, அது நாம் எல்லாரும் சொல்லி ஆகணும். அந்த தக்பீர் வேற. அதல்லாமல் எல்லா நிலையிலும் எப்படி பிறை பார்த்தால் ஈதுடைய இரவுல, எப்படி ஈதுடைய இரவுல அந்த இரவிலிருந்து இமாம் தக்பீர் கட்டும் வரையிலும் ஈதுல் அல்ஹாவுக்கோ அல்லது ஈதுல் ஃபித்ருக்கோ தக்பீர் கட்டும் வரையிலும் எல்லா நிலையிலும் தக்பீர் சொல்லிக் கொண்டிருப்போமோ, அதே போன்றுதான் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து நாம் தக்பீர் சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்ல இது. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு சொல்லக்கூடியது அது அரஃபாவுடைய நாள்ல சொல்லப்படக்கூடியது, அந்த சுபுலிருந்து ஆரம்பிக்கக்கூடியது. இது கடை வீதிக்கு சென்றாலும் வீதிகளில் சென்றாலும் தக்பீரை சொல்லிக்கொண்டே போகும். உல்ஹியாவுடைய பிராணியை பார்த்து விட்டால் கூட்டம் கூட்டமாக உல்ஹியாவுடைய பிராணிகள் போக ஆரம்பிக்கும் வீதிகளிலே. அதை பார்த்தால் தக்பீர் சொல்லணும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறணும். துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்தே தக்பீரை அதிகப்படுத்துங்கள், லா இலாஹ இல்லல்லாஹை அதிகப்படுத்துங்கள், தஹ்மீதை அல்ஹம்துலில்லாஹை அதிகப்படுத்துங்கள் என்பதாக ஹதீஸ் கூறுகின்றது. நாம் இது போன்று இந்த நாட்களிலே நல்ல அமல்களில் ஈடுபட்டு கொண்டே இருக்கணும் என்பதை தான் ஹதீஸ் நமக்கு கூறுகின்றது. பாவங்களை விட்டுறணும், நன்மையான காரியங்களில் ஈடுபடணும், குர்பானி கொடுக்கக்கூடிய நியத்தை வைக்கணும். குர்பான் என்று சொன்னால் அரபி வாசகம், குர்பு என்பதிலிருந்து வந்தது. அசல்ல இது உல்ஹியா, உல்ஹியாவுடைய அமல். உல்ஹியா என்பதுதான் ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை. உல்ஹியா என்று சொன்னால் குர்பானி கொடுக்கிறது நம்ம பேர்ல வந்துருச்சு. குர்பான் என்று சொன்னால் அல்லாஹ்வை நெருங்குறது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துறது. அது குர்பானி, குர்பானி, கூட்டு குர்பானி அல்லது குர்பானி என்ற பெயர் வந்துருச்சு. ஆனால் உண்மையில் அதற்கு பொருள் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அமல் என்று பொருள். குர்பு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் ஏற்படுவது. அல்லாஹ்வுடைய நெருக்கம் ஏற்படக்கூடிய அமல் தான் அந்த உல்ஹியாவுடைய அமல். அன்றைய நாளிலே ஹஜ் பெருநாள் அந்த பிறை 10 நாம் செய்யக்கூடிய அமல்களிலேயே சிறந்த அமல் உல்ஹியா கொடுப்பதுதான் சிறந்த அமல். அந்த உல்ஹியா கொடுக்கக்கூடிய நியத்தை நாம் இப்பொழுதே வைக்க ஆரம்பிச்சோம். யார் உல்ஹியா கொடுக்க நியத்து வைப்பார்களோ அவர்கள் பிறை ஒன்றுக்கு முன்பே தன்னுடைய நகம் முடியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது சுன்னத்தாக இருக்கின்றது. அப்ப இன்றைய தினமே நாம் எடுத்துக்கொள்ளணும். நம்முடைய நகத்தையும் நம்முடைய முடியையும் நாம் எடுத்துக்கொள்ளணும். இது சுன்னத்தாக இருக்கின்றது.
இந்த சுன்னத்தான விஷயங்களை எல்லாம் நாம் உலமாக்கிடத்துல கேட்டு கேட்டு விளங்கி அமல் செய்யும். அதே போன்று அன்றைய இரவுல நல்ல அமல்களை ஈடுபடணும். உல்ஹியாவுக்காக வேண்டிய குர்பானி, அந்த அமல்களில் நாம் ஈடுபடும் பொழுது நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைச்சு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உல்ஹியா கொடுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஏன் நாம் கொடுக்கணும் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், ஹாதிஹி சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறை என்று சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்படுத்திய அந்த வழிமுறை, அல்லாஹ்வுடைய தியாகத்தை ஏற்றுக்கொண்டு வானலோகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ஒரு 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 ஆட்டை இறக்கி இதை அறுக்க சொன்னான். அந்த தியாகத்தை நினைவு கூறுவதற்காக அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தான அமல் என்று பதில் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, குர்பானி கொடுக்கிறதுனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, குர்பானி பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஒரு நன்மை எழுதப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஒரு நன்மை எழுதப்படும். எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஆடோ மாடோ ஒட்டகமோ அவருடைய முடி என்ன முடியுமா? என்ன முடியாது. யாரா எண்ணி பார்த்திருக்கிறாங்களா? என்ன முடியாது. அல்லாஹ் தஆலா அவ்வளோ நன்மையை கொடுக்கிறான் குர்பானி கொடுப்பவர்கள். அந்த உலுஹியாவுடைய சிறப்புகளை நாம் விளங்கணும். அதனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை நாம் விளங்கணும். அதை இஹ்லாசுடன் கொடுக்கணும். அல்லாஹுக்காக வேண்டி தூய எண்ணத்துடன் கொடுக்கணும். ஹதீஸ்ல அதான் வருது, குர்பானி உலுஹியா பத்தி சொல்லும் போது ஃபதீபு பிஹா நஃப்ஸன், நீங்கள் தூய எண்ணத்துடன் அந்த உலுஹியாவை கொடுக்கணும், அல்லாஹுக்காக கொடுக்கணும். வேறு புகழ் என்று இல்லாமல் நான் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அல்லாஹ் என்னை திருப்திப்படுத்த வேண்டும், அல்லாஹ் என்னை பொருந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை உணர்ந்து நான் கொடுக்குகிறேன் என்ற எண்ணத்திலே நாம் குர்பானி கொடுப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதன் மூலம் நமக்கு எல்லா ஹைரு பரக்கத்தை நமக்கு தருவான். அந்த அந்த நபிமார்களுடைய சுன்னத்தை பின்பற்றிய நல்லவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல அமல்களை இந்த 10 நாட்கள்ல செய்து அல்லாஹ் நெருக்கத்தை அடையக்கூடிய நல்லவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.